என்னது, உண்டியல்ல காசு சேவ் பண்ற மாதிரி தங்கத்தை சேவ் பண்ண ஆப் இருக்கா?
ஏன் திமுங்களா எப்படி?
ஆ? அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேங்குது.
அட ஆமாங்க, நம்ம RKS DiGiGold ஆப்ல முடியும். அது எப்படின்னு சொல்றேன், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம RKS DiGiGold ஆப்ல வீக்லி, மந்த்லி அப்படின்னு சப்ஸ்கிரிப்ஷன் ஆப்ஷன் இருக்குங்க. இது மூலமா நீங்க எவ்வளோ வேணாலும் ஆட்டோ சப்ஸ்கிரிப்ஷன் ஆப்ஷன்ல நீங்க செட் பண்ற அமௌண்ட்க்கு தங்கத்தை அன்னைக்கு ரேட்க்கு உங்க வேலட்ல சேவ் பண்ணிக்கலாம். இது மூலமா உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் அண்ட் அட்வான்டேஜஸ் இருக்கு. இந்த ஆப்ஷன் மூலமா உங்க டைமை வேஸ்ட் பண்ணாம நீங்க தங்கத்தை சேவ் பண்ணலாம். அது போக நம்ம ஆர்கேஎஸ்ல குயிக் சேவிங் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குங்க. அதில் நீங்கள் உங்களுக்கு எப்பப்போ அமௌண்ட் கிடைக்குதோ அப்பப்போ நீங்கள் 10 ருபீஸ்லேருந்து எவ்வளோ வேணாலும் குயிக் சேவ் பண்ணிக்கலாம். நீங்கள் சேவ் பண்ணுற கோல்டுக்கு உங்களுக்கு டெய்லி போனஸ், ஸ்பின் போனஸ் கிடைக்கும். நீங்கள் சேவ் பண்ணுற தங்கத்தை எப்போ வேணாலும் காசு ஆர் கோல்டாக வித்ட்ரா பண்ணிக்கலாம். அதுபோக நம்ம ஆர்கேஎஸில் நீங்கள் சேவ் பண்ணுற கோல்டுக்கு 5% காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் தராங்க. அது போக ரெஃபரல் போனஸ் வேற இருக்குங்க. அப்புறம் ஏன் வெயிட் பண்ணுறீங்க? இப்போவே நம்ம RKS DiGiGold ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்கள். Thank you all.